வணக்கம், dollar city news. சூப்பரான வேலைவாய்ப்பு இருக்குது. பத்து ரூபாயிலேருந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் இருக்குது. அந்த வேலை வாய்ப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி தொழில் வாய்ப்பு, நீங்கள் வீட்டிலேருந்து ஒரு business பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பிஸ்னஸில் ஒரு புதுசாக ஒரு பிகினிங், ஒரு தொடக்கம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த தொழில் வாய்ப்பு செய்தியை நாங்கள் முன்னாடி சொல்லிடுறோம், நோட் பண்ணிக்கோங்க. balaji enterprises இவங்க வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கம்பெனி. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த இன்னோவேட்டிவ் yarn சொல்லுவாங்க, புதுமையான நூல் இழைகள். இந்த ஆடைகள்லாம் தயாரிக்கிறதுக்கு வந்து நூல் ரொம்ப முக்கியம். அதுலேயும் பார்த்திங்கன்னா ஆடை தயாரிக்கிறதுக்கு ஃபேப்ரிக், அதே மாதிரி yarn, இதெல்லாம் அவங்க சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லை, hundred percent polyester and cotton blends, அதாவது பருத்தி பாலியஸ்டரில் நூறு சதவீதம் உத்தரவாதமுள்ள அழகான தரமான சூப்பரான நவீன வகை நூல் இழைகள் இவங்களுக்கு கிடைக்கிது. இந்த நூல் இழைகள் வாங்கி வைக்கிறதுக்கு சரியான நேரம் அது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நூல் விலையெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிட்டே இருக்குது. ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி நூல் விலை கிடைக்காம, நூல் ரேட் கிடைக்காம, பஞ்சு பற்றாக்குறை, நூல் பற்றாக்குறை நிறைய பேர் தவிச்சிட்டு இருந்தாங்க. இப்போது ஒரு ரெண்டு மாதமாக நூல் விலையெல்லாம் கொஞ்சம் அப்படியே மெல்ல மெல்ல கம்மியாயிட்டு வருது. இந்த சமயத்தில் நீங்கள் நூல் வாங்கி விற்கிறது, இந்த பிஸ்னஸை கையில் எடுத்து நீங்கள் work பண்ணுறது ரொம்ப சூப்பரான ஒரு லாபத்தை தரும். அது மட்டும் இல்லை, இவங்ககிட்ட manmade fibre, modal, linen, bamboo, lyocell, viscose, space, denim, விஸ்கோர் நிறைய நீட்டாக சூப்பராக எல்லாமே அவங்க சப்ளை பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, job ஒர்க்கும் பண்ணுறாங்க. யானுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா, நூலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டையிங் போடுற work எல்லாமே பண்ணி கொடுத்துறாங்க, job work பண்ணி கொடுக்குறாங்க. Spun polyester, denim, filament yarn, fluorescent, cotton yarn, double இப்படி நிறையா டையிங் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி சாம்பிளுக்கும் பண்ணி கொடுத்துட்றாங்க, பல்காகவும் பண்ணி கொடுத்துட்றாங்க. ஸோ ரொம்ப வருஷமாக அவங்க பண்ணிட்டு இருக்கிறனால tirupur ல ரொம்ப ஃபேமஸ். அங்கேரிபாளையம் மெயின் ரோட்டில் இவங்களோட ஆஃபீஸ் இருக்குது, balaji enterprises. ஸோ business பண்ணணும்னு நினைக்கிறவங்க, வாங்கி விற்கணும்னு நினைக்கிறவங்க, கைமாற்றி விடணும்னு நினைக்கிறவங்க இவங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போ இந்த yarn பிஸ்னஸில் கை வைக்கிறவங்க பெரிய லெவலில் வருவாங்க. அற்புதமான ஒரு சாதகமான ஒரு வாய்ப்பு இருக்குது. தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்க பிளான் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஃபோன் நம்பர் ரெண்டு இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. Eight zero seven two seven two double zero three nine. இன்னொரு number nine eight nine double four two double zero three nine. தமிழில் சொல்கிறோம், எட்டு பூஜ்ஜியம் ஏழு இரண்டு ஏழு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது. இன்னொரு நம்பர் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு நான்கு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஒன்பது. ஸோ தொழில் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நிறுவனம் balaji என்டர்பிரைசஸை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை முன்னேற்றத்தை நோக்கி நகரும் அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. All the best. அடுத்தது வேலைவாய்ப்பு செய்திகள். நாங்கள் முதலே சொன்ன மாதிரி சம்பளம் பதினஞ்சாயிரம் ரூபாய். வீடுகளுக்கு போய் கணக்கெடுக்கணும். அதாவது கிராமங்களுக்கு போய் அங்கே இருக்க வீடுகளில் போய் ஒரு புள்ளி விவரங்கள் கணக்கெடுக்கிற work தான் இந்த field ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. இதுக்கு உண்டான ட்ரைனிங்லாம் கொடுத்துருவாங்க, நல்ல salary கொடுத்துருவாங்க. வெளியூர்காரங்களுக்கு வந்து தங்குமிடம் கொடுத்துருவாங்க. oothangarai இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய சுற்றுப்புற கிராம பகுதிகளுக்கு சென்று வீடுகளுக்கு போய் கணக்கெடுக்கும் பணியை அவங்க செய்யணும்.
அதுலேயும் பார்த்தீங்கன்னா லேடிஸ் தான் மெயினாக வேணுங்கிறாங்க. டென்த்து டுவெல்த்து டிகிரி படித்த பெண்கள் இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. அவங்க வயது வந்து ஒரு பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தஞ்சு வயதுக்குள்ளே இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. அதேமாதிரி களப்பணி மேற்பார்வையாளர்கள்னு சொல்லுவாங்க, field சூப்பர்வைசர்ஸ், அந்த ஒர்க்குக்கும் பெண்கள் நிறைய பேர் தேவைப்படுறாங்க. வெளியூரை சேர்ந்தவங்களுக்கு தங்குமிடம், உணவு இதெல்லாமே கொடுத்துட்றாங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா டென் தௌசண்ட்லேருந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும், பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. தகுதி, அனுபவம், திறமை, உழைப்புக்கேற்ற இந்த சம்பளம்லாம் வந்து உயர்த்தி கொடுப்பாங்க. இது தவிர பயணப்படி உண்டு, ஊக்கத்தொகை உண்டு. கான்டாக்ட் பண்ணுறதுக்கு ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine double four three seven five eight nine six zero, இன்னொரு number six three eight three zero eight seven eight three two. தமிழில் சொல்கிறோம், ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஏழு ஐந்து எட்டு ஒன்பது ஆறு பூஜ்ஜியம். இன்னொரு நம்பர் ஆறு மூன்று எட்டு மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஏழு எட்டு மூன்று இரண்டு. நம்பர் நோட் பண்ணிட்டீங்களா? இந்த வேலைவாய்ப்பு செய்திகள், தொழில் வாய்ப்பு செய்திகள் நிச்சயம் உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு பயன்படும். வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, தொழில் ஏதாவது செய்யலாம்னு யோசிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற வீடியோ வருது, என்னென்ன business வீட்டிலேருந்தே செய்யலாம் அப்படிங்கிற தகவலும் வருது. அது உங்கள் மொபைலுக்கு தவறாமல் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.